எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. TNPSC யிலேருந்து ரெண்டு மிக முக்கியமான அறிவிப்புகள் வந்திருக்கு. எல்லோரும் எதிர்பார்த்த குரூப் ஃபோரோடைய அடெண்டம் அப்படின்றது வந்திருக்குங்க. So seven C twenty twenty five ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்த குரூப் ஃபோருக்கான போஸ்ட்டை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு போஸ்ட்டை ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக இப்போ ஐயாயிரத்தி முந்நூற்றி ஏழு போஸ்ட் இப்போ இருக்குங்க. ஸோ கட் ஆஃப் வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கேள்வி நீங்கள் போட்டிருக்கீங்க. பிசி, எம்பிசி, மேல் ஃபீமேலாக இருந்தீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய ஆனுவல் பிளானரை போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆறு மாதத்தில் எந்த போஸ்ட் எந்த எக்ஸாமும் நடக்கலை, எலெக்ஷன் இருக்கிறதுனால நடக்காமல் அடுத்த ஆறு மாதத்தில் இந்த வேகன்சிஸ் வந்து எல்லாமே நடக்குதுங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா combined civil services exam group one எக்ஸாமுடைய notification எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்குதுங்க. ஸோ இதுதான் வந்து அதாவது ஒன்பதாவது மாதம் இப்போ மிக முக்கியமான குரூப் ஒன் எக்ஸாம் நடக்க போகுது. குரூப் டூ எக்ஸாம் வந்து இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இந்த டைம் வந்து செப்டம்பரில் நடந்தது, அடுத்த வருஷம் அது வந்து அக்டோபரில் நடக்குதுங்க. ஸோ இதே மாதிரி civil services group four exam வந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்குது. ஸோ இது வந்து எதனால் இதை மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி குரூப் ஃபோருடைய ரிசல்ட் ஃபஸ்ட்டு வரும். அதில் பாஸ் பண்ணி அந்த கேண்டிடேட் வந்து குரூப் டூ டூ ஏல ஏதாவது ஒரு போஸ்ட் எடுப்பாங்க. அப்போ ஜாயின் பண்ணி அந்த அந்த வேகன்சியை திருப்பி விட்டுட்டு திரும்பவும் இவங்க வந்து குரூப் டூவில் எடுப்பாங்க, குரூப் ஒன் போவாங்க. அதனால இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்றதுக்காகவே இது மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த இந்த டைம் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. Group one exam, group two exam, group four. So இந்த ஆர்டர் வந்து ரொம்ப கரெக்டான ஆர்டர். குரூப் ஒன்ல பாஸ் பண்ணாதவங்க குரூப் டூ போவாங்க, குரூப் டூவில் பாஸ் பண்ணாதவங்க குரூப் ஃபோர் போவாங்க அப்படின்ற ஆர்டர் வந்திருக்கு. ஆனால் எக்ஸாம் கொஞ்சம் இன்னும் கூட ஒன்பதாவது மாதம் அப்படின்றது ஒரு ஏழாவது மாதத்துலேருந்தே ஆரம்பித்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு எட்டு ஒம்பது மாதம் அப்படின்றது தொடர்ந்து நம்ம இப்போ படிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ பன்னெண்டாவது மாதம், நமக்கு ஒன்பதாவது மாதத்துல தான் அடுத்த எக்ஸாம் இருக்குது அப்படின்றக்கப்ப ஒரு எட்டரை மாதம் நம்ம தொடர்ந்து படிக்கணும். ஸோ லாங் ரன் ஒரு மராத்தான் மாதிரி நம்ம ஓட ஆரம்பிக்கணும். இப்போ இருந்து யார் ஓட ஆரம்பிக்கிறாங்களோ கண்டிப்பாக உறுதியாக அவங்க அந்த சர்வீஸை வந்து வாங்குறதுக்கான டிசர்விங் கேண்டிடேட்ஸாக இருப்பாங்கங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த அடண்டம்ல முக்கியமாக வந்து யூனிவர்சிட்டிஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மிக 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 முக்கியமான மிகப்பெரிய முன் முன்னெடுப்பு. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்டோடைய யூனிவர்சிட்டிஸ் வந்து ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அதில் ரெண்டு யூனிவர்சிட்டி மட்டும்தான் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அது அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோர்லேயும் சரி, குரூப் டூலேயும் சரி, இன்ஃபேக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை கூட இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அசிஸ்டன்ட் போஸ்ட் அப்படின்றது குரூப் டூ ஏல வரும், யூனிவர்சிட்டியோட அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. பிஏ எல்லாமே லெவல் சிக்ஸ்டீன் போஸ்ட்டு, அதையும் இந்த குரூப் ஃபோரில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் அவங்க டிகிரி முடித்தவங்க அப்படின்றத இதில் நம்ம போட்டிருக்காங்கங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ உடைய ப்ரிலிமினரியோடைய ரிசல்ட்டில் அது அடண்டம் அப்படின்றத ஆட் பண்ணுவாங்க. ரிசல்ட் இன்னும் ஒரு ஃபியூ டேஸில் வந்துருங்க. எனி டைம் நாளைக்கு கூட வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இல்லைன்னா அடுத்த வாரம் வந்துடும். அதுக்கு மேலே ரொம்ப காலம் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதுலேயும் இந்த யூனிவர்சிட்டியோட அடண்டம் வந்து சேர்த்து வரும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ வந்துச்சுன்னா இன்னும் கூட வேகன்சிஸ் அப்படின்றது கூடும். ஒரு one forty three one forty four cut off இருந்தது அப்படின்னா அது இன்னும் கூட கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஸோ ஓகே, ஸோ நான் வந்து இந்த வீக்கெண்டில் சனிக்கிழமை இந்த போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இப்போ எப்படி இருக்குது, டவுன் பஞ்சாயத்ஸ் எடுக்கலாமா வேண்டாமா, அது வந்து செக்யூரிட்டினா நான் செக்யூரிட்டினா என்ன, நம்ம கோர்ட்டில் டைப்பிஸ்ட் எடுக்கலாமா, ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுக்கலாமா, அது எந்த ப்ரிஃபரன்ஸில் நம்ம வைக்கணும், ரெவென்யூ ஃபஸ்ட் எடுக்கணுமா இல்லை விஏஓ ஃபஸ்ட் எடுக்கணுமா, அந்த ப்ரிஃபரன்ஸான வீடியோவை நான் சனிக்கிழமை போஸ்ட் பண்ணுறேங்க. சரிங்களா? அது வந்து ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசி அதுக்கப்புறமா அந்த வீடியோ அப்படின்றத ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு இந்த கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா அப்படின்றது கிடைக்கும். ஓகே, இதனால கட் ஆஃப் ரொம்ப மாறுமா அப்படின்னா நமக்கு ஒரு two hundred and something post தான் ஜூனியர் அசிஸ்டன்ட்ல ஆட் பண்ணியிருக்காங்க. டைப்பிஸ்டில் ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படின்றத ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டும் கொஞ்சம் வந்து நம்ம கட் ஆஃபை வந்து ஏற்கனவே அந்த ஒரு மார்க்கில் இருக்கிறவங்க, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆயிரத்தி இரநூறு பிசி ரேங்க்ல நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ரேங்க்ல உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய ஆகுங்க. முன்னாடி இருந்ததோட இப்போ ஒரு அறுநூறு பேர் அதிகமாக வேலை எடுக்க போறாங்க இல்லைங்களா? அதனால கண்டிப்பாக வந்து கட் ஆஃப் அப்படின்றது கொஞ்சம் நகரும். நான் ஒரே மார்க்ல இருக்கும். ஒரு மார்க்ல முன்னாடி பாதி பேர் கிடைச்சதுன்னா இப்போ இந்த ஒரு மார்க்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் நம்ம என்னென்ன ஃபேக்டர் எடுத்துக்கணும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து டைப்பிங் போஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நல்ல ஜூனியர் அசிஸ்டன்ட் கிடைக்கல அப்படின்னா டேரெக்டாக அவங்க டைப்பிங் டைப்பிஸ்ட் போஸ்ட்டு போயிடுவாங்க. நல்ல டிபார்ட்மெண்ட் அப்படின்றத எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே எடுத்தவங்க இப்போ இந்த ஒரு ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்த ஒரு ரெண்டாயிரம் ஓவரால் ரேங்க்ல ஒரு எழுபது பேர் போல இன்எலிஜிபிள் ஆயிருக்காங்க. ஸோ அவங்க சர்டிஃபிகேட்டு வந்து அப்லோட் பண்ணலையோ இல்லை அவங்க ஏற்கனவே சர்வீஸில் இருக்கிறவங்களோ அது மாதிரி இருக்கிறவங்க ஒரு சிலர் வந்திருக்க மாட்டாங்க. அதனால அந்த எழுபது ரேங்க் அப்படின்றது கம்மியாக இருக்குங்க. எகெயின் ஏற்கனவே சர்வீஸில் இருக்கிறவங்க அவங்க என்னதான் இப்போ கவுன்சிலிங் கால் லெட்டர் வந்தாலுமே கூட ஒரு சிலர் போக மாட்டாங்க, கவுன்சிலிங் போக மாட்டாங்க. ஒரு வருஷம் இருக்கிறவங்க போவாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கிறவங்க அந்த டிபார்ட்மெண்ட்ல அடுத்த அசிஸ்டன்ட் ப்ரமோஷன் வரும் அப்படின்றனால அடுத்த ப்ரமோஷனுக்கு போகிறதுனால இந்த கவுன்சிலிங்க்கு வர மாட்டாங்க. ஸோ அப்படி இல்லை க்ரைட்டீரியாலாம் நம்ம எடுத்து பார்த்தோம். அதே மாதிரி இப்போ எஸ்சிஏல இருக்கிறவங்க இருக்கிறவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க எஸ்சியிலையும் எடுப்பாங்க. ஸோ அப்போ மொத்தமாக அவங்களுக்கு வந்து ஒரு நூ நூற்றி பத்து வேகன்சி தான் இருக்குது, நூறு வேகன்சி தான் இருக்குது அப்படின்னா எஸ்சிலையும் அவங்க எடுக்கலாம், எஸ்சி ஏலையும் எடுக்கலாம். அப்படின்றக்கப்ப அந்த அதுவும் கொஞ்சம் நகர்வுகள் அப்படின்னு வரும். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டாவில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் டெஸ்டியூட்டட் விடோ கோட்டாவில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஏற்கனவே வந்து இந்த சிவி வராதவங்களுக்குலாம் கூட திருப்பியும் வந்து அவங்க சிவிக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஸோ எதனால் அப்படின்னா ஏற்கனவே சர்வீஸில் இருக்கிறவங்க ஒரு டைம் அந்த போஸ்ட்டை எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து முடக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஓப்பன் கேட்டகரியில தான் வந்து கம்பீட் பண்ண முடியும். அதாவது பிசிலேயோ இல்லை எம்பிசிலேயோ அவங்கவுங்க கேட்டகரியில தான் கம்பீட் பண்ண முடியும். அப்படின்றதுனால அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்றது கூடுதலாகவே இருக்குங்க. ஓகே, பிசி எம்பிசி ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்காது. பிசிக்கும் எஸ்சிக்கும் வந்து ஒரு த்ரீ ஃபோர் மார்க்ஸ் அப்படின்றது வித்தியாசம் இருக்குங்க. ஸோ டைப்பிங் வந்து ஜென்ரலில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருக்குதுன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி எட்டு வரைக்கும் வரலாம், வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. ஸோ ஓகே, ஸோ இதுதான். ஸோ ரெண்டு மிக முக்கியமான அறிவிப்பு. ஸோ போஸ்ட் ஆட் பண்ணியிருக்காங்க, ஐயாயிரத்தி முந்நூற்றி ஏழு போஸ்ட் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அடுத்த குரூப் ஃபோர் நமக்கு டிசம்பர்ல தான் நமக்கு வந்து வருது அப்படின்றதுனால இந்த ஒரு வருஷம் இருக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோர்ல வேகன்சிஸ் வந்து நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய காலம் இருக்கு இல்லைங்களா? இந்த காலத்துல புதுசாக ஆட் பண்ணுவாங்க. அந்த டிசம்பர்ல நம்ம எக்ஸாம் எழுதி அதற்கான ரிசல்ட் வந்து மார்ச்ல போட்டு கவுன்சிலிங் வந்து மேல நடத்துவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஒன்றரை வருஷத்துல வேகன்சிஸ் வந்து நல்லா கூடும். ஸோ அதனால இப்ப இருந்து நல்லா படிங்க. ஸோ படிக்காமலாம் இருக்காதீங்க. உறுதியா அடுத்து வரக்கூடிய வேகன்சிஸ் நிறைய வரும். இப்போ யூனிவர்சிட்டியிலேருந்து இருபத்தி மூணு யூனிவர்சிட்டிலேருந்து இன்னும் வேகன்சிஸ் வர வேண்டியது இருக்கு. ஸோ இப்போ கவுன்சிலிங் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இனிமேல் அடண்டம் போட மாட்டாங்க இல்லைங்களா? அடண்டம் வந்து கவுன்சிலிங் ஆரம்பிச்சு ரெண்டு நாள்ல போடுவாங்கன்னா போட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் சீட் எடுத்தவன் அடண்டம் அதுல நல்ல சீட் இருக்கும் நான் அதை எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால போட மாட்டாங்க. ஸோ ஃப்ரீஸ் ஆகிடும். இதை விடவே ஃப்ரீஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் ninety nine point nine nine percent இருக்கு. ஸோ இனிமேல் அடண்டம் அப்படின்றது புதுசாக வராது. ஸோ இது வரைக்கும் வந்தது ஐயாயிரத்தி முந்நூற்றி ஏழு. ஸோ இதில் இந்த கவுன்சிலிங்கில் நீங்கள் போய் எடுப்பீங்க. ஸோ இந்த ஒன்றரை வருஷத்தில் ஆட் ஆகக்கூடிய போஸ்ட் எல்லாமே அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோரில் ஆட் ஆகுங்க. ஸோ அதுக்கு இப்போ இருந்தே நீங்கள் படிங்க, நல்லா தெளிவாக படிங்க. ஸ்கூல் புக்கை தாண்டியும் கொஸ்டின் கேட்குறாங்க தமிழ் பொறுத்த வரைக்கும். அதனால அதை நீங்கள் நல்லா கவர் பண்ணுங்க. ஸ்கூல் புக் ஸ்டாண்டர்டில் லெவன்த் டுவெல்த் ஸ்டாண்டர்டில் ஜிஎஸ் நல்லா கவர் பண்ணுங்க. ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமாக இருக்கும். கொஞ்சம் ஸ்டாண்டர்டான ரெஃபரன்ஸ் மெட்டீரியலும் நீங்கள் படிச்சீங்கன்னா தான் இந்த குரூப் ஃபோரில் உங்களால் வேலை எடுக்க முடியும். ஸோ அது மாதிரி இப்போ நிலைமை இருக்குங்க. ஓகே, ஸோ நமக்கு வந்து குரூப் ஃபோர் உடைய அடண்டம் அப்படின்றத போட்டிருக்காங்க. குரூப் டூ டூ ஏ உடைய ப்ரிலிமினரி ரிசல்ட் எந்நேரமும் போடலாம். அதற்கான அடண்டம் அப்படின்றது சேர்க்கப்படலாம். இந்த யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய போஸ்ட் சிலது வந்து சேர்க்கப்படலாம். யூனிவர்சிட்டியில இருக்கிறது வந்து முன்னாடி அவங்கவுங்க யூனிவர்சிட்டியிலேருந்து ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது பண்ணிட்டு இருந்தாங்க. பிசி கண்ட்ரோல்ல எல்லாமே இருந்தது. இப்போ எல்லாத்தையுமே மாற்றி புது பில் பண்ணி அந்த ஆக்டா மாறிடுச்சு. ஸோ அந்த ஆக்டின் படி TNPSC அந்த ரெக்ரூட்மெண்ட்டை பண்ணும் அப்படின்றதுனால இப்போ நமக்கு வந்து வேகன்சிஸ் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ அடுத்து குரூப் டூ டூ ஏ உடைய ரிசல்ட் எந்நேரமும் எதிர்பார்க்கப்படும். சரிங்களா? அவங்க சொன்ன மாதிரி மார்ச்சில் இந்த குரூப் டூ ஏ உடைய மெயின்ஸு டூ உடைய மெயின்ஸ் வந்து மார்ச்சோடைய ஒரு மூன்றாவது நாலாவது வாரத்தில் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த எலெக்ஷனுடைய அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே முடிக்கணும் அப்படின்றத பார்ப்பாங்க. குரூப் ஒன்னுடைய ரிசல்ட்டும் இப்போ மூணு தேர்வுகள் முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த அதனுடைய ரிசல்ட்டும் ரொம்ப சீக்கிரமாக வந்து போட்டுருவாங்க. ஒரு மூணு மாதம் ரெண்டரை மாசத்துலேயே கூட போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே முடிச்சிருவாங்க. ஓகே, ஸோ நமக்கு வந்து அடெண்டம் அப்படின்றது போட்டிருக்காங்க. குரூப் டூ டூ ஏ உடைய ரிசல்ட் எந்நேரமும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனுவல் பிளானர் போட்டிருக்காங்க. ஸோ ஆனுவல் பிளானர் படி நமக்கு தேர்வுகள் அடுத்த வருஷம் எல்லா தேர்வும் நடக்க போகுது. நம்ம அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய குரூப் ஒன் தேர்வு, குரூப் டூ டூ ஏ உடைய தேர்வு, குரூப் ஃபோர் உடைய தேர்வு, எல்லா தேர்வும் நடக்க போகுது. ஸோ அதற்கு இப்போ இருந்தே நீங்கள் நல்லா தெளிவாக படிக்க ஆரம்பிங்க. நன்றிங்க.